வணக்கம். தொடர்ந்து ஜெயா நாடசன் அவர்களது அறிவு களஞ்சியம். அதனைத் தொடர்ந்து சிறு தலைப்பினூடாக, அதாவது தர்ஜினியின் தோட்தான் இது, அவர்தான்
ஓகே.
ஏன் வாணி அக்கா அப்படி அந்த, அதாவது அந்த இது முறைகளை பற்றி தான், அது பெருசாக இல்லை.
ம்.
நன்றி. அதாவது செல்வி அக்காவிலிருந்து வந்தது தான் அவருக்கு. சரியா?
ஆ.
இப்படி சொல்கிறாரே, அப்போ நான் சொன்னேன் ஓகே, இப்போ அவர் நிற்பார், நீங்கள் நிற்கிற நேரம் செய்வோம் அப்படின்ட்டு.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான திங்கள் பொழுதின் வணக்கம். தினக்கவி 2034 சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்தில் இருந்து. என் மனிதர்கள் துயரென்று சோர்ந்துவிட்டால் துயர் நீக்கி மகிழ்வாக்கி, இடரென்றே நின்றுவிட்டால் இடர் களைந்து இனிதாக்கும் என் மனிதர்கள் நித்தியமானவர். துயரென்று சோர்ந்துவிட்டால் துயர் நீக்கி மகிழ்வாக்கி, இடரென்றே நின்றுவிட்டால் இடர் களைந்து இனிதாக்கும் என் மனிதர்கள் நித்தியமானவர். சுற்றி வந்து சுமை தரும் எதிர்மறை எண்ணம் விலக்கி நேர்மறை அலைகள் எழவே சீர்பெறு வகைகள் செய்வார். தாமாய் வந்தே தனிமை நீக்குவார். சுற்றி வந்து சுமை தரும் எதிர்மறை எண்ணம் விலக்கி நேர்மறை அலைகள் எழவே சீர்பெறு வகைகள் செய்வார். தரமாய் தாமாய் வந்தே தனிமை நீக்குவார். ஆளுமை வளர்க்க தோழமை இவரே, ஆற்றல் தொடர வாத்தியார் இவரே. ஆளுமை வளர்க்க தோழமை இவரே, ஆற்றல் தொடர வாத்தியார் இவரே. கோபம் நீக்கும் அருமருந்தும் இவரே, கொய்யும் தனிமை அகற்றி இவரே. கோபம் நீக்கும் அருமருந்தும் இவரே, கொய்யும் தனிமை அகற்றி இவரே. கொடிய அன்பு நட்பு இவரே, கொடிய அன்பு நட்பு இவரே. நன்றி, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோனு கனடா மோனு அவர்களுக்கு அனைத்து பாமுறிஞ்சு வந்து ஜாரலேஷ் தினமொரு பாமுக கவி திங்கட்கிழமைக்குரியது 1921வது ஆக்கமா. நல்வழி நடப்போம். அன்புடையோர் அம்மாவும் அப்பாவும் தான். ஆலோசனை இல்லாத குடும்பம் உயராது. இறக்க போனாலும் சிறந்தே போக வேண்டும். ஈதல் கொடுத்தால் புண்ணியம் கிடைக்கும். உற்றார் உறவுடன் தொடர்பு கொள்ள வேண்டும். ஊக்கமான எண்ணங்கள் உயர்வை தரும். இப்படி நல்ல பாதையை தேட வேண்டும். ஏமாற்றி வாழும் வாழை எவருக்கும் கூடாது. ஐயமில்லாது வாடி பழகிக்கொள்வது நலம். ஒற்றுமை எல்லோருக்கும் தேவையானது. ஓடிக்கொண்டிருக்கும் வாழ்க்கையும் மனிதர் மானிடமானது. ஐயமிட்டு உண்ணுதல் மானிடருக்கு தேவையானது. நன்றி, வணக்கம்.
ஓ, ஏன் வித்தியாசமாக வந்தது?
அனைத்து
ஆனா முதல் அகே நம்பரை
ஆனா வரிசை இருக்கா?
இல்லை,
அகர வரிசை.
ஆ,
அதான் நல்வழி நடப்போம் தலைப்பில்
நல்வழி நடப்போம்.
நான் யார் சிவதர்சனியின் கவிதை சற்று முன்னர் முக புத்தகத்தில் பார்த்து போட்டு நான் யோசித்தேன், இவர் என்ன எழுதி என் மனிதர்கள் என்று தலைப்பை போட்டு இருக்கிறார். இதுல என்ன எழுதி இருக்கிறார் என்று எனக்கும் அது புரியாத புதிதாக இருந்தது. வாசிச்சேன் 2 தடவை. இவர் 3 பூ மரங்களை போட்டு அந்த படம் இருந்து போட்டு இருந்தது.
ஓகே,
என்ன எழுதி இருக்கிறார் அவரே தான் எனக்கு பதில் சொல்ல வேண்டும்.
அப்போ என்ன விளங்கலை தான் உங்களுக்கு?
உண்மையில எனக்கு அது விளங்க இல்லை. என்னண்டா அதுல நான் 2-3 தடவை வாட்சி பார்த்தேன். அது எனக்கு அது உண்மையில புரியல.
என் மனிதர்கள், என் மனிதர்கள் போட்டிருந்தவர் என்ன?
புரியலைன்னா புரியல. அதான் என் மனிதர்கள் என்று தலைப்பு போட்டிருக்கு.
என்ன மனிதர்களை என்னன்னு சொன்னாரோ?
அன்பும் நட்பும்.
இல்ல, நான் நினைக்கிறேன் வணிக அவர் சொன்னது என் மனிதர்கள் என்றவர்கள் என்னுடன் எப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் என்பது இந்த வரிகள்ல விளங்க வச்சிருக்கிறார்.
இல்ல, அதை வாத்தியார கொடுத்திருக்கிறார்.
மரபு கவிதை மாதிரி மரபு
அனைத்து பாமுக உறவுகளுக்கும்
இப்படி இப்படி இருந்தால் அந்த மனிதர்கள் அது மாதிரி தான் எனக்கு நானும் அதை இரண்டு மூணு தடவை நீங்க சொன்ன
இல்ல, நான் இப்படியும் யோசிச்சேன், டீச்சரை புகழ்ந்து அப்படி எழுதி இருக்கிறாரு.
இப்போ நாங்களும் யோசிக்கிறத விட மேடம் இப்போ வந்தவர் தானே சற்று நேரத்துக்கு முதல் மேடம் வந்து எட்டி பாருங்க.
அதுதான் அது மரம் தானே வாணி வாணி மடம் தானே வந்தவ.
தொகுப்பாளர்கள் அப்போ அடுத்த நாட்கள்ல கொஞ்சம் எட்டி பாருங்க. என் என்
இப்ப மடத்துல இருந்தவரா தானே.
என் மனிதர்கள், என் மனிதர்கள் தான் நான் போட்டுக்கிறார்.
என்ன
துயரென்று சோர்ந்து விட்டால் துயர் நீக்கி மகிழ்வாக்கி, இடர் என்றே நின்று விட்டால் இடர் களைந்து இனிதாக்கும் என் மனிதர்கள் நித்தியமானவர்.
ஆமா, அதான்
அப்படிப்பட்ட மனிதர்கள் தான் தன்னுடைய நித்தியமானவர்கள் என்று விளங்க
ஒவ்வொரு நாளும் அவருக்கு துன்பம் வரும் பொழுது அவருக்கு கை கொடுப்பவராக இருக்கிறார்கள். அதெல்லாம் புரியுது.
விளக்கம் விளக்கம்
ஆனாலும் சில சில இதுகள் வந்து எனக்கு புரியல. அப்படி போட்டா தானே வாணி ஆக்கள் ஆக்கள் வருவினம்.
ஆனா ஆனா கொடிய அன்பு நட்பு இவர் என்று போட்டுக்கிறார். கொடியண்டாலே
அதைத்தான் சொன்னேன்.
நட்பு கொடியதுன்னா கொடுமை
கொடிய நட்பண்டா அது பாம்பு விஷம் மாதிரி தானே, நல்லா இருக்குதா நட்பு
அப்ப நட்பு போட்டுக்கிறார். ஆளுமை வளர்க்க தோழமை இவரே, ஆற்றல் தொடர வாத்தியார் இவரே, கோப நீக்கும் அரு மருந்தும் இவரே, கொய்யும் தனிமை அகற்றி இவரே. கொய்யும் கொய்யுமண்டா என்ன?
தெரியுது.
கொய்யும் என்றால் அதை ஆயும், அதை குறைக்கும், அதுல இருந்து புடுங்கும்,
ஆயிரம் ஆயிரம்.
ஆயிரது கொய்யும்.
அப்ப இத பூவுக்குத்தான் இவ்வளவும் எழுதி இருக்கிறாரோ?
கொய்யும் தனிமை அகற்றி இவரே.
இல்ல இல்ல, நான் சொல்றேன் அந்த கொடியன்னு சொல்றது, நான் நினைக்கிறேன் கொடியன்ற அந்த வார்த்தை வேற ஒரு இதுக்கு வரும் நான் நினைக்கிறேன்.
கொடியன்றது அது கூடாது தானே சொல்றது.
கூடாதது.
இல்ல இல்ல, இன்னொரு வார்த்தை இருக்கலாம். நான் எடுத்துக்கொண்டது அன்பும் நட்பும் அவங்க கூட இருக்கிறது.
அதிகம் என்றதுன்றது கொடிய கொடிய நோய் என்று தான் சொல்றதா நீங்க
சரி, மர வாணி நீங்கள் சொன்ன மாதிரி மரம் முதல் வந்தவ இப்ப மடத்துல இருப்பா, பாப்பம் வர்றாவும்
கொடிய நோய் என்று தானே கதைக்கிறவை. கொடிய நோய்னா ஒரு கெட்ட நோய், அது மாறாத நோய், கொடிய நோய்.
கெட்டது.
இல்ல இப்ப நீங்க சொல்றீங்க கொய்யும் தனிமை அகற்றி, அங்க வருது தனிமை அகற்றி
அதத்தான் இவர
ஓ,
இவர் சரி. அப்ப கொய்யும் என்றையும் போட்டுக்கிறார்.
கொய்யறதுன்னா
அதத்தான் இல்ல, நான் சின்ன நினைச்சேன்னா பூக்களை வந்து வாணி புடுங்குறது இருக்குதானே.
இல்ல இல்ல, நீங்க பூக்களுக்குள்ள போறீங்கப்பா, இதுக்குள்ள வாங்க.
இல்ல, அவ அந்த பூவின் இதை போட்டுதான் அந்த இது போட்டு.
நீங்க அதை சொல்ல வேண்டாம், இப்ப இதுக்குள்ள வாங்க. நீங்க ஏன் பூக்குள்ள போறீங்க இப்ப?
இல்ல, நான் அப்படி சிந்திச்சு பார்த்தேன் வாணி.
நீங்க பூக்களை பார்த்து அங்கால போனீங்க மோனூலுக்குள்ள.
ஆமா,
இப்ப இதுல இருக்கிற வரி
இது மரபு கவிதைகள் சொற்கள் வச்சு
கோபம் நீக்கும் அருமருந்தும் இவரே, கொய்யும் தனிமை அகற்றி இவரே, கொடிய அன்பு நட்பு இவரே.
தெரியாது,
விளக்கம். இந்த உண்மையாக இந்த சிறப்பான கவிதை கவிஞர்களுக்கு தான் இது நல்லா விளங்கும்.
கொய்யும் தனிமை அகற்றி இவரே. இல்ல இல்ல, கவிஞர்கள் விளங்குனா எங்களுக்கு விளங்கணுமே. நாங்களும் கவிஞர்கள் தானே, எங்களுக்கு விளங்க இல்லை,
உங்களுக்கு விளங்கு
கவிதை எழுதுறவர்கள் எங்களுக்காகத்தான் எழுதுறார்கள் இல்லையா?
எங்களை தான் எழுதுறார்கள். அப்போ நாலு கவிஞர்களை வச்சு தான் எழுதுவோம், கொண்டு வரணும்.
நீங்கள் நாங்க
எந்த கடுஞ்சொற்கள் இந்த அகராதி தான் பார்த்துட்டு கண்டுபிடிப்போம்.
இல்லை, கொடியன்றது வந்து கொடிய நோய் வாட்டிட்டுது, கொடிய அந்த
கொய்யன்னு சொல்றது கொய்யும் மண்ணல்ன்றத பூக்களை கொய்யறத சொல்றது கொய்யண்டு என்னன்னு தெரியாது.
அப்பத்தில் அவ்வளோ வேறு கொய் இருக்கோ எனக்கு தெரியல.
அதான் தெரியல.
ஆ சரி, வணக்கம்.
இல்ல, அதைத்தான் நான் அப்ப எல்லாத்தையும் சிந்திக்கத்தானே வேணும். இப்ப விஷம் என்று சொன்னவாணி கொடிய பாம்பும் கடிச்சிட்டுதுன்றதான் சொல்றேன். அந்த விஷமான பாம்புகள் தீண்டிட்டுதுன்றத கொடிய பாம்பு தீண்டிட்டுதுன்னு தான் சொல்லுவோம்.
பெரிய விஷயம்.
அப்படியும் அந்த சொல்லுக்கு அது அர்த்தம் இருக்கிறது. சரி, எதுக்கும் எதுக்கும் போட்டாச்சு தானே பாப்போம்.
ஆனால் இல்லை இல்லை, அவங்க ரிப்பீட் கேட்டால் தானே சொல்லுவார்கள், கேட்குறது இல்லை.
மரம் வர்ற ஒன்று அதை அதுக்கு ரிப்பீட்டு
ரிப்பீட்டு கேட்குறது இல்லை. இப்போ இதெல்லாம் போடுறது அவர் வர விட்ட மாட்டுதான். சரி, நேஸ் பிலிப்ஸ் வாங்க. வணக்கம்.
ஆமாம், பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக பொறிச்சொல் இன்று 186.
பொறிச்சொல் இல்லை, தினக்க.
மன்னிக்கவும், பாமுக தினக்கவி என்று 186. உதிரும் இலைகள். உதிரும் இலைகள். பச்சை பசேலென பசுங்கம்பளம் விரித்தது போல் பசுமையா, பச்சை பசேலென கம்பளம் விரித்தது போல் பசுமையாய் பார்ப்போர் மனம் மயங்க குளிர் நிழல் தந்து மகிழ்வித்த மரங்கள். பார்ப்போர் மனம் மயங்க குளிர் நிழல் தந்து மகிழ்வித்த மரங்கள் இன்று ஐயோ பாவம். பல்விழந்த முதியோராய் மங்கிய பருப்பும் சருகுமாய், பல் விழுந்த முதியோராய் மங்கிய பழுப்பும் சருகுமாய் கருமை நிற சாலையிலும் தெரு ஓரங்களிலும், கருமை நிறை சாலைகளிலும் தெரு ஓரங்களிலும் சிறகிழந்த பறவையென காற்றினிலே அங்குமிங்கும் அல்லாடுது. சிறகிழந்த பறவையென காற்றினிலே அங்குமிங்கும் அல்லாடுது. ஒரு சிலது பொழிந்த மழைத்துளியில் நனைந்து, ஒரு சிலது பொழிகின்ற மழை துளியில் நனைந்து அசைய முடியாது படுத்துறங்குது. மழைத்துளியில் நனைந்து அசைய முடியாது படுத்துறங்குது. ஆனாலும் சிறிதோர் ஆறுதல், ஆனாலும் சிறிதோர் ஆறுதல். அவையும் உதிர்த்த மரத்துக்கு உரமாகும் அன்றோ, அவையும் உதிர்த்த மரத்துக்கு உரமாகும் அன்றோ. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். சரி, தட்டு குழப்பி தாருங்கள் கேட்டவர்கள்.
மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
உற்சாகமான வணக்கம் மணி.
உற்சாகமான வணக்கம் அனேகா. தினக்கவிகளுடன் இணைந்திருந்த தியானடேசன் அவர்கள், சிவகிருஷ்ணராகன் அவர்கள், எக்ஸ்பிரிப்ஸ் அவர்கள், என் மனிதர்கள் நல்வழி நடப்போம், உதிரமிலைகள் அழகான கவிதைகள் முழுமையாக இணைந்து கேட்டிருந்தேன். வரிகளும் சிறப்பு. வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். நன்றி.
வணக்கம்.
வணக்கம் மணிமோகன்.
பாருங்கள்.
கவிதை தந்த மூவருக்கும் நன்றிகள். நாங்களும் கேட்டு அறிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இதே நேரம் ஒரு நிமிஷம்.
நீங்களும் எழுதுங்கோ.
தர்ஜினி, நீங்கள் நிப்பீங்க நிகழ்ச்சி முடிய நாங்கள் செய்வோம். சரி, நன்றி நன்றி. செல்வியக்கா சொல்லுங்க. வணக்கம்.
நானும் கேட்டிருந்தேன். மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். முதலாவது கொன்விஷான கதிரியா கவிதை கதிரியாவே போச்சுது. மற்றது இயாக்காவின் ஆனா அந்த வரி அது மிக சிறப்பாக இருந்தது. மற்றது இவர் புல்லு இது திரும்பி மரம் வந்து திரும்பி சருகாவே பசலையா போறன்னு நினைச்சு கொண்டு மரங்கள் உளுந்து விழுந்து அது திரும்பி அது சருகா பசலையாவே போய் மாறுகிறது என்று மிக அருமையாக
திரும்ப மரமா மாறுது. என்ன அது?
ஆமா,
இலை விழுந்து திரும்ப சருகாயி திரும்ப அது மரமா மாறுது. மரத்துக்கு உரத்தை கொடுத்து
பசலைக்கு தான் மரங்கள் பசலைக்கு இருக்கிறாங்க. அதை கொண்டு போய் பசலைக்கு தான் போடுறாங்க. அந்த அது அள்ளி கொண்டு போறாங்க பசலைக்கு தான் அது போடுறாங்க.
ஆமா.
மற்றது இந்த கொடி என்று சொல்றது கொடி படர் கொடிக்கும் வருகிறது.
கொடிய கொடிய
கொடி.
இல்ல இல்ல இல்ல, நீங்க கொடிக்குள்ள நிக்க வேண்டாம். கொடிய
அவர்கிட்ட தான் கேட்கணும். கொடிய
கொடி வந்து தெரியும் தானே. இப்போ நாங்கள் பொருட்சொல் செய்தோம். இப்போ கொடிய விஷம், கொடியவர்கள், கொடிய நோய், அப்படி அது அந்த பிழையான இதுகளுக்கு தானே சொல்றது. சில மற்ற பக்கம் அவர் எதை ஜோதிச்சு சொன்னார் தெரியல. செல்வியக்கா தட்டுக்கு தாங்க.
கொடிக்காக்கி கொடிகளில் காய்க்கும் காயனும் போட்டிருக்கு.
வணக்கம்.
வணக்கம்.
சிவசன்னில என் மனிதர்கள் என்று கொஞ்சம் கொஞ்சம் அதாவது அந்த கருத்துக்களை வச்சு எழுதி இருக்கிறா. அதுக்கு கருத்துகள் தெரியல. மற்றது நல்வழி நடப்போம் என்று எங்களை வாழ்க்கையில நாங்கள் எப்படி வாழணும் என்று ஆனா வரிசையிலேருந்து ஐயன்னா மட்டும் நான் எழுதியிருந்தேன். மற்ற உதிரம் இலைகளை பற்றி இப்போ இப்போது எல்லா மரங்களை பார்த்தா எல்லாம் பழுத்து போயிருக்கிறது, கொஞ்சம் கொட்டி கொண்டும் இருக்கின்றது. இன்னும் சருகாக இல்லை, இன்னும் இருக்கின்ற வச்சியாக தான் இருக்கிறது, பழுத்து இருக்கின்றது. இன்னும் கொஞ்சம் காலம் வேற அது
இனி கொட்டுப்பட தொடங்கிட்டு தானே காத்துக்கு.
மழையும் காத்து அருவாசி மரங்கள்ல இலை கொட்டி
அது வந்து இந்த காலம் தானே, அதுதான் காத்தடிக்குது கொட்டுறதுக்கு.
மழையும் காத்து மட்டும் அது கொட்டிடும். நான் காரில் போகும்போது ரோட்டு முழுக்க மஞ்சள் மஞ்சளா கிடக்குது.
மஞ்சள்
மஞ்சள் கம்பளத்தை கிழிச்சு போட்டு போடுவாங்க. போட்டா அது எப்படி இருக்கும்? அந்த மாதிரி அங்கே இங்கேயுமா மஞ்சளா ரோட்டு முழுக்க கிடக்குது கார் ரோட்டுல. கார்ல சிலது பறந்து கொண்டு போகுது காத்துக்கு.
ஆனா அது இப்ப அநேகமா மரங்களை வெட்டி இப்ப எங்கட ரோட்ல எல்லாம் வெட்டிட்டார்கள். வெட்டிட்டார்கள்.
அது 7ஆம் 8ஆம் மாசம் வரைய கிழவாணி வெட்ட தொடங்கிடுவார்.
சில பெரிய மரங்கள் முறிஞ்சிட்டு
அடர்த்தியா போவானீங்க சின்னதா இருக்கும்.
ஆ ஆ.
இந்த காத்துகளுக்கு மரமும் மாறுபட்டு போயிடும்.
சிலருக்கு மரங்கள் முறிஞ்சிட்டு, சில மரங்கள் காத்தடிச்சதுதான் அந்த முறை கூட சில மரங்கள் முறிஞ்சிட்டு
எல்லா இடம் காத்து சூறாவளியும்
இல்லை, அது மட்டும் இல்லை, அந்த இலைகளில் அந்த மழை நேரமும் அதுகளில் உண்மையிலேயே சிலர் விழுந்தெழும்பி போகிறதும் வலிக்கிறோம் என்ன அது அந்த இலைகள் கால் வச்சு.
வழுக்கும் வழுக்கும். அது அப்படியே கிடக்கும் ரோட்டில்.
வழக்கு.
அடி சிலர் துப்புரவாக்கி போயிடுவாங்க, சிலர் அப்படியே கிடக்கும், அழுகிரும்.
ஆ.
அப்படியே கிடந்து அழுகும் போது காலை வச்சா வழுக்கிடும்.
ம். காலை வச்சா சிலர் அந்த வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறதையாச்சும் ஒதுக்கி விடுவார்கள் ஒரு பக்கம்.
அதான்.
சிலருக்கு இல்லை அந்த பழக்கம், விழுந்தெழும்பி போட்டு.
ஆனா சில சில பேர் வந்து நிவேஷ் பிலிப்ஸ் எழுதுற மாதிரி அந்த இலைகளை வந்து அழகிய இலைகளை பொறுக்கி அலங்காரம் செய்யறவையும் இருக்கிறோம். அதை அடுக்கி ஏதோ ஒரு வழியில ஒட்டி இதுகளை செய்வார், பொறுக்கி கொண்டு
இல்லை இல்லை, அது நாலு இலை எடுப்பீங்க, ரோட்டில் இருக்கிற இலையெல்லாம் எடுக்கலாம் ஒரு மரத்து நிறைய.
இல்ல, சிலர் காஞ்ச இலைகளை எடுத்து அதுலயும் சித்திரம் மாதிரி இந்த பேப்பர் ஒட்டி அலங்காரம் செய்வார்கள்.
இல்லை இல்லை, செய்கிறார்கள்.
செய்யற.
நீங்கள் சொல்கிற சரி. இங்கே ஒரு ரோட்டை கூட்டி வச்சிருக்கிறார்கள், அதை எடுத்து செய்ய போகிறார்கள். நாலு இலை எடுத்து செய்வார்கள், மற்றது கிடக்கத்தானே போகுது.
காஞ்ச இலைகள் தான்.
பிள்ளைகள் எல்லாம் பச்சை இலையெல்லாம் வச்சு காஞ்ச இலையெல்லாம் வச்சு அந்த பள்ளிக்கூடத்துங்களை சித்திர
இந்த பூ வச்சு இப்படி இப்படி இலை இருக்கும். அந்த பொடி முந்திரி இலை மாதிரி வடிவா இருக்கும்.
வடிவான இலைகள் இருக்கு சில
அந்த இலைகள் காஞ்ச இலைகள் செய்யும்போது கொஞ்சம் அழகா இருக்கும்.
என்ன கனடா இலை என்னது மேப்பிள் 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 இலை மாதிரி இருக்கும் அது.
மேப்பிள் மேப்பிள்.
அந்த இலைகள் மாதிரி தானே.
அந்த இலை தான் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் இந்த கலர்ல வரும், அது நிறம் மாதிரி ஆரஞ்சு கலர்ல வரும் பச்சை இலை.
ஓ ஓ பொடி முந்திரி இலைக்கு தானே, பொடி முந்திரி இலையும் நல்ல இலை.
ஓ, வித்தியாசமான இலை. ஆ.
அது நல்ல அழகான இலை, இதயம் மாதிரி இப்படி ஷேப் ஷேப்பா இருக்கும்.
ம்.
அது நல்ல அழகா இருக்கும். செம்பருத்தி இலைகள் மாதிரி வடிவா இருக்கும்.
இலைகளே ஒரு அழகு தானே என்ன? ம்.
ம்.
ஒவ்வொரு இலையும் ஒவ்வொன்று வித்தியாசமாம். சரி, நன்றி.
வாணி.
வாழ்த்தியவர்களுக்கு நன்றி. கவி எழுதியவர்களுக்கும் மிக்க மிக்க நன்றி. வணக்கம். ஜெயானந்தன் அவர்கள்.